மயிலாடுதுறையில் tamilnadu சட்டமன்ற பேரவை பொதுக்கணக்கு குழுவினர் ஆய்வு செய்தனர். மாணவர்கள் தங்கும் விடுதி பராமரிக்கப்படாமலும் சுகாதாரமற்ற முறையில் உணவு பரிமாறப்பட்டதாலும் அதிர்ச்சியடைந்தனர். முதல்வன் பட பாணியில் விடுதி காப்பாளர், சமையலர், பொறியாளர் உள்ளிட்ட நால்வரை சஸ்பெண்ட் செய்ய பரிந்துரைப்பதாக குழு தலைவர் செல்வப்பெருந்தகை தெரிவித்தார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் tamilnadu சட்டமன்ற பேரவை பொதுக்கணக்கு குழுவினர் இன்று பல்வேறு பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டனர். தொடர்ந்து பொதுக்கணக்கு குழு தலைவர் செல்வப்பெருந்தகை தலைமையில் 21 எம்எல்ஏக்கள் அடங்கிய குழுவினர் வளர்ச்சித் திட்ட பணிகள் குறித்து ஆய்வு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் tamilnadu சட்டமன்ற பேரவை பொதுக்கணக்கு குழுவினர் இன்று பல்வேறு பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டனர். தொடர்ந்து பொதுக்கணக்கு குழு தலைவர் செல்வப்பெருந்தகை தலைமையில் 21 எம்எல்ஏக்கள் அடங்கிய குழுவினர் வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்து ஆய்வு செய்தனர். அப்போது மயிலாடுதுறையில் உள்ள ஆதிதிராவிடர் நலத்துறையின் கீழ் இயங்கி வரும் மாணவர்கள் தங்கும் விடுதியை பார்வையிட்டனர். இதனிடையே அங்கு இருந்த கழிவறை சுவர்களில் விரிசல் ஏற்பட்டு ஜன்னல் கம்பிகள் துருப்பிடித்து இருந்ததைக் கண்டு அதிகாரிகளை அழைத்து குழு தலைவர் செல்வப்பெருந்தகை சரமாரியாக கேள்வி எழுப்பினார். பதிலளிக்க முடியாமல் அதிகாரிகள் திணறிய நிலையில் கட்டிடம் தரமான முறையில் உள்ளதா என்று தரச்சான்று வாங்கினீர்களா என்று கேள்வி எழுப்பிய செல்வப்பெருந்தகை மாவட்ட கூடுதல் ஆட்சியர் சமீர் ஆலமிடம் அதிகாரிகள் பொறுப்பின்றி செயல்படுவது சரியா என்று சொல்லுங்கள் என கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து சமையல் கூடத்தை பார்வையிட்ட குழுவினர் சமையல் கூடம் திறந்த வெளியில் பாத்திரங்கள் கழுவும் இடத்தில் மரவட்டைகள் உள்ளிட்ட பூச்சி புழு உள்ள இடத்தில் வடிக்கப்பட்ட உணவுகளை வைத்திருந்தது கண்டு அதிர்ச்சியடைந்தனர். சமையலறை கூடம் சுகாதாரமற்ற முறையில் இருந்தது. உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு இதுபோன்ற சுகாதாரமற்ற உணவுகளை தருவீர்களா என்று நாங்கள் ஆய்வு செய்ய வந்தபோதே சமையல் கூடத்தை கூட ஒழுங்காக பராமரிக்காமல் சுகாதாரமற்ற முறையில் வைத்துள்ளது குறித்து கடுமையாக அதிருப்தி தெரிவித்த எம்எல்ஏக்கள் சரமாரியாக கேள்வி எழுப்பினர். அரசியல் அமைப்பு தந்தை அம்பேத்கர் படத்தை கூட ஒழுங்காக வைக்கவில்லை என்று திட்டி தீர்த்த செல்வப்பெருந்தகை விடுதி சமையலர், வார்டன், பொறியாளர் மற்றும் கண்காணிப்பாளர் உள்ளிட்ட நால்வரை சஸ்பெண்ட் செய்ய பரிந்துரைத்தார். இதுபோன்று சஸ்பெண்ட் செய்தால்தான் தமிழகத்தில் பணியை ஒழுங்காக செய்யாமல் அலட்சியமாக செய்யும் அதிகாரிகளுக்கு பாடமாக அமையும் என கூறினார். முதல்வன் பட பாணியில் மாணவர் விடுதியிலேயே அடுத்தடுத்து பணியில் ஒழுங்காக செயல்படாத நால்வரை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என கூறியது பரபரப்பை ஏற்படுத்தியது. பின்னர் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் நால்வரையும் பணியிட மாற்றம் செய்ய பரிந்துரைத்துள்ளதாக செல்வப்பெருந்தகை தெரிவித்தார்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.